உருவிட்டு போயிடும். அப்படி ஒரு மிஷின். பாத்தீங்களா பாத்தீங்களா?
உண்டா இல்லையா? ஒரு காலத்துல மண்டபத்துல கல்யாணம் நடந்தா பொம்பளை புள்ள தலை குனிஞ்சு வருங்க மண்டபத்துக்கு. அதுக்கே அழகா வரிகள் போட்டாங்கங்க. மாதரார் தங்கள் மகள் என்று பார்த்திருக்க, மாப்பிள்ளை முன் வந்து மணவரையில் காத்திருக்க, காதலால் மெல்ல கால் பார்த்து நடந்து வர, கன்னிவள் கைகளிலே கட்டி வைத்த மாலை தர, காலை திருக்கரத்தில் கரகமணி சரமெடுக்க, ஆனந்த பாடியென ஆன்றோர் குரல் கொடுக்க, கட்டியது மேளம் கொட்டியது மேளம் குவித்தது கோழி மலர், கட்டினான் மாங்கல்யம், மனை வாழ்க துணை வாழ்க குலம் வாழ்கன்னு அன்னைக்கு பாட்டு கொடுத்தாங்கங்க. ஆனா இன்னைக்கு எப்படி தெரியுமா இருக்கு? பொம்பளை புள்ள மண்டபத்துல நடந்து வரும்போதே நடந்து வர்றது இல்ல, டான்ஸ் ஆடிக்கிட்டே தாங்க வருது, டான்ஸ் ஆடிக்கிட்டே வருது. அந்த டான்ஸ் ஆடுறதுக்கு பாட்டு போட்டு வச்சிருக்கான்.
ம்
தொட்டதெல்லாம் தூள் பறக்குது மம்பட்டி ஆட மம்பட்டியா, தொட்டதெல்லாம் தூள் பறக்குது மம்பட்டி ஆட மம்பட்டியா. நான் என்ன கேட்கேன், வரும்போதே ஒரு பொம்பளை புள்ள மம்பட்டியோட வந்தா அந்த குடும்பம் விளங்குமான்னு கேட்கேன்.
ம் சரி.
விளங்குமா சார்? அன்னைக்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாங்க சார். நல்லா ஏன் இவ்வளவு அழகா இருக்கேன்னு நினைக்கிறீங்க?
ம் ஆ மஞ்சள் என்ன வெறும் செவத்துல வச்சுட்டு அங்கிட்டு குளிச்சுட்டு போயிட்டீங்களா?
மஞ்சள் தான் காரணம், மஞ்சள் தான் சார்.
ஆ
எவ்வளவு சார் பாருங்க, பியூட்டிக்காக தான் காரணம்.
ஆ
ஆனா இன்னைக்கு அப்படியா? பேரன் லவ்லி, பேத்தி லவ்லி, தாத்தா லவ்லி, அப்பத்தா லவ்லி, அம்புட்டியும் போட்டுட்டு அழகு குறைஞ்சு போயிருக்காங்களா இல்லையா?
இல்லை, அவங்க கலராக தான் இருந்தாங்க. அவங்க பிறகு அன்னைக்கு ஒரு இடி விழுந்துச்சு டம்முன்னு.
ஆ சார் என்ன தெரியுமா, இப்படிதான் ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன்.
ம்
இன்னைக்கு இருக்கிற காதல் கணவன் மனைவி எப்படி தெரியுமா, ஒரு வருஷம் வரைக்கும் கண்ணே மணியேம்பாங்க. ஒரு வருஷம் கழிச்சு தான் பொண்டாட்டியோட குறையெல்லாம் வெளியில தெரியுமா ஆரம்பிக்கும். கொஞ்சம் கருப்பா இருக்கட்டும், ஏ கருவாச்சி இங்க வா. கொஞ்சம் ஒல்லியா இருக்கட்டும், ஏ ஒட்டக சிவிங்கி இங்க வா. கொஞ்சம் என்ன மாதிரி பூசு நாப்புல இருக்கட்டும் சார், ஏ சின்டெக்ஸ் டேங்க் ரோட் ரோலர் இங்க வா.
ஆ
கொஞ்சம் எத்து பல்லா இருக்கட்டுமே, ஏ தேங்காய் திருவி இங்க வா. பக்கத்து மண்டபத்துல தேங்காய் திருவி காணாமா போய் மல்லாக்க படு. ஏக்கா நான் சொல்ல போறது உண்மையா இருந்தா மட்டும் நீங்க கைத்தட்டுங்க. அன்னைக்கு மாதிரி இன்னைக்கும் பெண்கள் இருக்கிறதுனாலதான் தான் கணவர் தன்னை எவ்வளவு திட்டினாலும் என்னைக்காவது ஒரு பொண்டாட்டி கணவனை பார்த்து ஹலோ மிஸ்டர் சொட்டை, கமான் கை தட்டுங்க, பயப்படாதீங்க, நல்லா கை தட்டுங்க. ஹலோ மிஸ்டர் தொப்பை, கமான் சொல்லிருப்போமா சார்?
ஏன் சொல்லி பாருங்க.
சொல்லிருப்போமான்னு கேட்கிறேன் சார்.
ஆ
இந்த என்ன ஒரு வாய் சந்தன கட்டன்னு சொல்லிச்சுல சார், என்ன ஒரு வாய் ஒரு வாய் கரும்பு கட்டுன்னு சொல்லிச்சுல, அந்த வாய்க்கா ஒரு மாசம் முன்னாடி பாகுபலின்னு ஒரு படம் வந்துச்சா.
ஆமா. ஆ
அந்த படத்தை பார்த்துட்டு வந்து நான் மாமாட்ட சொன்னேன், மாமா மாமா அந்த பாகுபலி படத்துல இந்த பிரபாஸ் தம்பி கையை நீட்டி நிக்காப்புல, இந்த தேவசன புள்ள கை மேல ஏறி நடக்குது மாமா. எனக்கு ஒரு சின்ன ஆசை மாமா, நீங்க கை நீட்டி நில்லுங்க மாமா, நான் கை மேல ஏறி நடக்கேன் மாமா. இது ஒரு சின்ன ஆசை தானே சார், சின்ன ஆசை தானே.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் என்ன சொல்றேன், ஒரு போலீஸ்காரர் ட்ரைனிங் எடுத்தவர் தானே, முடியும்னா முடியும்னு சொல்லணும், முடியலன்னா முடியலன்னு சொல்லிட்டு போயிட்டு தானே. அதுக்கு அவர் என்ன சொல்றாருக்கா, ஏட்டி அவன் தேவ சேனை, நீ கோயில் யானை. அப்படியா இருக்கிற?
இல்லைம்மா, அது பாகுபலி, இதை பார்க்குறவே பலி. அவ்வளோ எது வேணுமோ அதை பார்த்து.
பொன்னியின் செல்வன் படம் வந்துச்சா தம்பி? எல்லாரும் தூரமா இருக்கீங்க, பக்கத்துல வந்து அக்கா முகத்தை பாருங்களேன்.
ஒரு பக்கம் பார்த்தா நான் குந்தவை மாதிரி இருப்பேன் சார்.
பார்க்க கூடாதுன்னு தானே அவன் தூரமாவே நிக்கிறான்.
அதுல ரெண்டு ஹீரோயின் உண்டு சார்.
ம்.
ஒரு பக்கம் பார்த்தா நான் குந்தவை மாதிரி இருப்பேன், ஒரு பக்கம் நான் நந்தினி மாதிரி இருப்பேன்.
ஏ ஓடாங்க தம்பி, ஓடாங்கடா. ஏமா முகத்தை பாரு, அதை பாரு, ஓடுறாங்க.
நான் எங்க வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், மாமா மாமா நான் குந்தவை மாதிரி இருக்கேன், நந்தினி.
ம்.